Hello everyone, welcome to D-Tech Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, டாடா பிளேயில் பார்த்தீங்கன்னா எப்படி நீங்களே உங்கள் சேனலை ஆட் பண்ணுறது, remove பண்ணுறது, அப்புறம் பேக்கேஜ் எப்படி சேஞ்ச் பண்ணுறதுன்னு கம்ப்ளீட்டாக பார்க்கலாம். நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கமெண்ட் போட்டிருந்தாங்க, நமக்கு தேவையான சேனல்ஸ் மட்டும் சூஸ் பண்ணி அதுக்கான அமௌண்ட் மட்டும் கட்டலாமான்னு. எஸ், முடியும். அதை பற்றி நான் இந்த வீடியோவில் கம்ப்ளீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். First Tata Play app download பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணிவிட்டு லாகின் கொடுங்க. என்கிட்ட ரெண்டு அக்கௌண்ட் இருக்குது, அதனால தான் இந்த மாதிரி ஷோ ஆகுது. சப்ஸ்கிரைபர் ஐடி சூஸ் பண்ணி கண்டினியூ கொடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா மேனேஜ் பேக்குன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட subscriber I D, account balance, due date, எந்த மாதிரி பாக்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, சேனல்ஸ் எவ்வளோ இருக்குது, உங்களோட மந்த்லி சார்ஜஸ் எவ்வளோ அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே இதில் அவைலபிளாக இருக்கும். நெக்ஸ்ட்டு கீழே பார்த்தீங்கன்னா view your channels and pricing backup option இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் ப்ரெசென்ட்டாக என்ன பேக்கேஜ் யூஸ் பண்ணுறீங்க, என்னெல்லாம் சேனல் யூஸ் பண்ணுறீங்க, free channel list, network capacity fee, H D எவ்வளோ, எஸ்டி எவ்வளோ, இதெல்லாம் டீட்டெயில்டாக காமிக்கும். நெக்ஸ்ட்டு நீங்கள் ஏதாவது மாடிஃபை பண்ணணுன்னா உங்களோட கனெக்ஷன் ஆக்டிவாக இருந்தால் மட்டும்தான் அப்டேட் ஆகும், இல்லைன்னா ஆகாது. இப்போ எப்படி சேனலை ஆட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இங்கே add channels ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா category wise, language wise select பண்ணிக்கலாம். நம்ம இப்போது தமிழ் லாங்குவேஜ் செலக்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஹெச்டி சேனல் மட்டும் போதும்னா நீங்கள் ஹெச்டி ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஃபில்டர் சேனல்ஸ் பை கேட்டகரி இருக்கும், வேணும்னா ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு த்ரீ சேனல் செலக்ட் பண்ணிக்கிறேன், Vijay Super, K T V, Sun T V. Next confirm கொடுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரிவைஸ்டு சேனல்ஸ் அண்டு சார்ஜஸ் இருக்கா, அதில் பிஃபோர் அண்டு now எவ்வளோ சேனல்ஸ் இருக்குது, மந்த்லி சார்ஜஸ் எல்லாம் பார்த்துக்கலாம். Before three fifty nine channel இருந்தது, இப்போது three sixty two channel add on ஆயிருக்கு. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா before three nought two rupees and இப்போது த்ரீ சிக்ஸ்டி நைன் ருபீஸ் ஆச்சு. நெக்ஸ்ட்டு கன்ஃபார்ம் அண்டு ப்ரொசீட் கொடுங்க. இங்கே அப்டேட் ஆகும். நெக்ஸ்ட்டு அந்த அமௌண்ட்டை பே பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சேனலை ட்ராப்பும் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு எந்த சேனல் வேணாமோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் கொடுங்க. கீழே பார்த்தீங்கன்னா ரிவைஸ்டு சேனல் அண்டு சார்ஜஸ் பார்க்க முடியும். இங்கேயும் கன்ஃபார்ம் அண்டு ப்ரொசீட் கொடுத்தீங்கன்னா உங்களோட சப்ஸ்கிரிப்ஷனில் இது அப்டேட் ஆகிரும். அதே மாதிரி உங்களுக்கு பேக்கே வேணாம், சேனல்ஸ் மட்டும் போதும்னு நினச்சிங்கன்னா இங்கே உங்களோட பேக் செலக்ட் பண்ணிவிட்டு ட்ராப் கொடுங்க. இப்போது வேறு ஏதாவது பேசிக் பேக் வேணும்னான்னு ஆஃபர் பண்ணுவாங்க. ஸ்கிப் அண்டு கண்டினியூ கொடுங்க. இதில் selected channels and free channel மட்டும் இருக்கும். அண்டு நெட்வொர்க் ஃபீ பார்த்தீங்கன்னா one fifty three rupees charges பண்ணுவாங்க. கன்ஃபார்ம் அண்டு ப்ரொசீட் கொடுங்க.
இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த பேக்கேஜ் யாரெல்லாம் remove பண்ணக்கூடாதுன்னா, இப்போ தான் நீங்கள் நியூ கனெக்ஷன் எடுத்துருந்தீங்கன்னா remove பண்ணாதீங்க. சப்போஸ் ஒன் இயருக்கான கனெக்ஷன் எடுத்துருந்தீங்கன்னா ப்ராப்ளம் இல்லை. பட்டு சிக்ஸ் மந்த்துக்கான கனெக்ஷன் எடுத்திருந்தால் அதில் எல்லா பேக்குமே லாக் ஆகிருக்கும். ஸோ பேக்கேஜு உங்களுக்கு ஆட் ஆர் remove பண்ண முடியாது. பட்டு channels add பண்ணிக்கலாம், remove பண்ணிக்கலாம். அப்படியும் நீங்கள் பேக்கேஜ் கேன்சல் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் மந்த்துக்கான ஃப்ரீ பேக்கேஜ் கொடுத்துருப்பாங்கல்ல, அதுவும் கேன்சல் ஆயிரும். நெக்ஸ்ட் இப்போது எப்படி பேஸ் பேக்கை ஆட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். மேனேஜ் பேக் ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். அதில் add channel ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு கீழே வந்தீங்கன்னா எக்ஸ்ப்ளோர் ஆல் பேக்ஸ்ன்னு ஆப்ஷன் இருக்கா, அதை கிளிக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். இதில் Tata Play packs இருக்கா, அதை கிளிக் பண்ணுங்கள். இங்கே உங்களுக்கு டாடா ப்ளேயில் இருக்கிற எல்லா பேக்ஸும் காமிக்கும். ஆனால் நெட்வொர்க் சார்ஜஸ் இல்லாமல் காமிக்கும். இதிலேருந்து நீங்கள் எந்த பேக்கை சூஸ் பண்ணாலும் நெட்வொர்க் ஃபீ பார்த்தீங்கன்னா one fifty three rupees charges பண்ணுவாங்க. நான் தமிழ் தலைவா ஹெச்டி நியூ பேக்கு கிளிக் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா twenty two H D channel, forty two S D channels வரும். மந்த்லி சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா three hundred and three rupees போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு கன்ஃபார்ம் கொடுங்க. நான் சொன்ன மாதிரி நெட்வொர்க் சார்ஜஸ் இதில் ஆட் ஆகும். Three hundred and three rupees plus one fifty three rupees டோட்டலாக பார்த்தீங்கன்னா four fifty six rupees pay பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நான் சொன்ன மாதிரி மாடிஃபிகேஷன் ஆர் சேஞ்சஸ் பண்ணணும்னா நம்ம அக்கௌண்ட்டு ஆக்டிவில் இருக்கணும். ஸோ பேசிக்காக ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் ரீசார்ஜ் பண்ணிவிட்டு தேவையான மாடிஃபிகேஷன் பண்ணிக்கலாம். இந்த ஆப்பு யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். ஸோ எல்லாருக்குமே ஈஸியாக புரியும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி டெக் ரிவ்யூஸ்க்காக எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then bye.